அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க அந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நாளைய தினம் ஈத் கொண்டாடுகின்ற நமது அயலக இஸ்லாமிய சொந்தங்களினுடைய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நாமும் அவர்களும் ரமலானுடைய நாட்களில் செய்த அமல்களுக்கான கூலிகளை அல்லாஹ் தஆலா நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் நாடினால் இந்த வருடத்தினுடைய இறுதி தராவீஹாக இது இருக்கலாம். அதே போன்று அல்லாஹ் நாடினால் நமக்கு நம் வாழ்வினுடைய இறுதி ரமலானாக கூட இது இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா கொடுத்த வாய்ப்பில் நாம் செய்த அமல்களினுடைய குறைகளை மன்னித்து நம் குறைகளை மறைத்து அல்லாஹ் தஆலா நம் ரமலானை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ரமலான் விடைபெறுகின்ற அந்த விஷயம் இருக்குது. சஹாபாக்களுக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னால், தான் வளர்த்த பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மரணமடைந்து விட்டால் எந்த அளவிற்கு வருத்தம் இருக்குமோ அந்த அளவிற்கு வருத்தப்படக்கூடியவர்களாக சஹாபாக்கள் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ரமலான் வந்து கடந்து செல்லுகின்ற பொழுது, ரமலான் விடைபெறுகின்ற பொழுது, இந்த ரமலான்றது அது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து கொடுக்கின்ற விஷயம். நம்மோடு பரணி பயணித்தவர்கள் எத்தனையோ நபர்கள் இந்த ரமலானில் நம்மோடு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரமலானை அடைவதற்கான நசீபை தரவில்லை. இன்னும் நம்மோடு இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்களுக்கு ரமலானை அடைந்தாலும் ஒரு சில காரணங்கள்னால, உடல் ரீதியான உபாதைகள்னால நோன்பு வைக்க முடியாமல் போயிருக்கலாம், அல்லது அவர்களால் இபாதத்தை செய்ய முடியாமல் போயிருக்கலாம். அப்ப இந்த ரமலானை அடைவதும் ரமலானில் இபாதத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்குவதெல்லாம் முழுக்க முழுக்க அது அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்து கொடுக்கின்ற விஷயம்.
ஒரு மாத காலமாக நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குஃபார்கள் காஃபிர்கள் எல்லாம் வந்து முகமதே சிஃப் லனா ரப்பக, உங்க இறைவன் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அமீன் தஹபின் ஓ ஃபில்லத்தின், உங்க இறைவன் வந்து தங்கத்தால் ஆனவனா வெள்ளியால் ஆனவனா, அமீன் ஹதீதின் இரும்பால் ஆனவனா, அமீன் நுஹாசின் பித்தளையால் ஆனவனா, எதிலிருந்து உங்க இறைவன் இருக்கிறான்? ஏன்னா எங்களுடைய இறைவன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வகையிலிருந்து ஏதாச்சும் ஒரு பகுதியாக தான் எங்களுடைய இறைவன் எல்லாம் வர்றாங்க. அப்போ உங்களுடைய இறைவன் யார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சிஃப்லனா, எங்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த குஃபார்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவை இறக்குகின்றான். அந்த சூறா நம்ம எல்லாத்துக்குமே ஈஸியான தெரியக்கூடிய தெரிஞ்சிருக்கக்கூடிய சூறா சூரத்துல் இக்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்ற சூறா. நபியே நீங்க சொல்லுங்க அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் அப்படின்றத நபியே நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த சூரத்துல் இக்லாஸ் அல்லாஹ் தஆலா அந்த சமயத்தில் அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கின்றான். இது ஒரு வரலாறு. இன்னொரு வரலாறு, இந்த சூறா இறக்கப்பட்டதுக்கான வரலாறு தஃசீர்கள் என்ன இருக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டு போகும் பொழுது இங்க இருக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் ஒரு திட்டம் தீட்டுறாங்க, போகக்கூடிய முகமதினுடைய தலையை எடுத்துட்டு வரணும், அப்படி எடுத்துட்டு வந்தா மிகப்பெரிய வெகுமதிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பு செய்யப்படுது. அப்ப நிறைய பேர் வாழேந்தி போனாங்க. வாழேந்தி போன ஒரு ஆளுல சுராக்கா அப்படின்ற ஒரு நபரும் வாழேந்தி சென்றார். இந்த சுராக்காக்கு இருக்கிற திறமை என்னன்னு சொன்னா, ஒட்டகம் அதனுடைய வயிற்றிலிருந்து வெளியேறக்கூடிய வெளியேறக்கூடிய அந்த ஒட்டகத்தினுடைய சாணத்தை வைத்து அந்த ஒட்டகம் எந்த திசையில் பயணித்து இருக்கின்றது, எவ்வளவு தூரம் பயணித்து இருக்கின்றது என்கின்ற ஆற்று அப்படியே அந்த ஒட்டகத்தினுடைய சாணத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாரு. இந்த ஒட்டகம் வந்து எந்த திசையில போயிருக்கு, எவ்வளவு நேரம் இங்கிருந்து தொலைவில் போயிருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு திறமையான சுராக்கா. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகக்கூடிய அந்த ஒட்டகத்தினுடைய இந்த விஷயத்தை வச்சு அப்படியே கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் தூரம் போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த சுராக்கா பார்த்துறாரு. பார்த்த உடனே என்ன செய்யறாருன்னா, ஆர்வத்துல வேகமாக குதிரையை செலுத்தி கொண்டு தன்னுடைய வாளை உருவ உருவியவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா அர்து ஹுதீஹி, பூமியை நீ பிடிப்பாயாக அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளை இடுகின்றார்கள். கட்டளையிட்டவுடன் அந்த குதிரையினுடைய அந்த காலை அப்படியே என்ன செய்யுதுன்னு சொன்னா பூமி பிடிக்கின்றது. இவர் ஆச்சரியத்தோடு பார்க்கிறாரு, நாம வந்தது வேற, ஆனா நம்மளுடைய குதிரை என்னாச்சுன்னு சொன்னா எப்படின்ட்டு இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, யா அர்து ஹுதீஹி, பூமியை பிடிப்பாயாக அப்படின்னா அவருடைய காலை கரண்ட கால் வரைக்கும் பூமி பிடிச்சிருச்சு. அப்ப இங்கிருந்து சுராக்கா சத்தம் போறாரு, அல்லமான் பாதுகாப்பு தரணும் முகமதே, பாதுகாப்பு தரணும் முகமதே அப்படின்னு சொல்லிட்டு இனிமே எதுவுமே உங்களை பண்ண மாட்டா, தயவு செஞ்சு என்ன இதுல இருந்து நீங்க விடுவீங்க அப்படின்ற மாதிரி சுராக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூமிக்கு மீண்டும் கட்டளையிடுகின்றார்கள். பூமி விடுவிக்கின்றது. விடுவிச்ச உடனே நேரா போயிட்டு அந்த சுராக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒரு ஒரு துவா தான் செஞ்சீங்க, யாருல ஹுதி, நீங்க பூமியை புடின உடனே இதுவரை நான் கண்டிராத என்னுடைய குதிரை எவ்வளவு தூரம் என்றாலும் பயணிக்கும், எவ்வளவு வேகம் என்றாலும் பயணிக்கும். ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்ன உடனே என்னாச்சுன்னா பூமி அப்படியே என்னுடைய குதிரையை பிடிச்சிருச்சு. நான் இறங்கி நான் அவர் எப்படின்னு சொன்னா மேப்பை போடுற அந்த விஷயத்துல ரொம்ப திறமசாலி. பாதைகள் எங்க போனா சீக்கிரம் போயிடலாம், எங்க போனா வேகமா போடியும் அப்படின்னு அந்த மேப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப திறமையானவர் சுராக்கா. இப்ப இந்த மாதிரி திறமை இருக்கக்கூடிய நான் வரும் பொழுது என்ன ஆச்சு, ஏன்னா பூமியில நடந்தே அது எப்படிப்பட்ட பூமி, நடப்பதற்கு தோதுவானதா, குதிரை பயணிக்க முடியுமா, ஒட்டகம் பயணிக்க முடியுமா அப்படின்றலாம் என்கிட்ட திறமை இருந்துச்சு. ஆனா நீங்க பூமி புடின்னு சொன்ன உடனே உடனே எனக்கு பூமி பிடிச்சிருச்சு. அதனால இவ்வளவு ஆற்றலுடைய உங்களை நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன் குறித்து எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த சுராக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்க, அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபியே குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற அந்த சூரத்துல் இஹ்லாஸ அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் இறக்கியதாகவும் வரலாறு உண்டு. இந்த சூரத்துல் இஹ்லாஸ் இது குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில தகவல்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஆயிஷா லா தனாமி ஹத்தா தஃஅல அர்பதீன், நான்கு விஷயங்கள் செய்யாமல் நீ தூங்கக்கூடாது யா ஆயிஷா அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, லா தனாமி, நீ தூங்கக்கூடாது, ஹத்தா தஹ்திமல் குர்ஆன், ஒரு குர்ஆனை ஒரு நாள்ல ஒரு குர்ஆனை ஹத்தம் முடிக்காம நீ என்ன செய்யக்கூடாது, தூங்கக்கூடாதுன்னாங்க. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆயிஷா தஜஅலுல் அன்பியா ஷுஃபஆ லக, நபிமார்கள் உனக்கு பரிந்துரை பேசுபவர்களாக, நபிமார்களுடைய பரிந்துரையை நீ பெறாமல் என்ன செய்யக்கூடாதுன்னா நீ தூங்க போகக்கூடாது. அடுத்து சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிமீன ராதீன லக, உலகத்தில் வாழுகின்ற எல்லா முஸ்லிம்களும் உன்னை பொருந்திக் கொள்ளாதவரை நீ தூங்க போகக்கூடாதுன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ரா செய்யாதவரை நீ படுக்கைக்கு செல்லக்கூடாது. இப்ப நான் ஆயிஷா சொல்லிட்டு போயிடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, பிதா கபி உம்மி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க சொல்லிட்டு போனீங்களே, அது எப்படி யா ரசூலல்லாஹ் ஒரு நாள் இவ்வளவு எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கின்ற பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் இக்லாஸ், இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்ற சூரா இருக்குதா இல்லையா, அதை ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று தடவை ஓதுகின்ற பொழுது தஹ்திமுல் குர்ஆன், குர்ஆனை ஒரு முழு ஒரு முழுமையாக ஒரு குர்ஆன் ஓதி முடித்ததற்கு சமமாக இந்த மூணு. ஏன்னா இந்த குல் ஹுவல்லாஹு சூரா அந்த ஹதீஸை நாம பார்த்தோம்னா இது சுலுசுல் குர்ஆன், அதை ஒரு தடவை ஓதுகின்ற பொழுது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கை நிறைவு செய்ததற்கு சமம். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை இந்த சூரத்துல் இஹ்லாஸை நீ ஓதிவிட்டால் ஒரு தடவை முழு குர்ஆனை ஹதம் செய்ததற்கான நன்மை உனக்கு கிடைத்துவிடும். நாங்க இரண்டாவதாக நபிமார்கள் உனக்கு ஷஃபாஅத் செய்ய வேண்டும் என்றால் ஸலாத்துன் அலைய, என் மீது நீ ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதே போன்று எல்லா நபிமார்களின் மீதும் ஸலவாத்தை நீ சொல்லுகின்ற பொழுது நபிமார்களும் நானும் உனக்கு பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம்.
அடுத்து சொன்னாங்க, முஸ்லிமீன ராதி நடக்க, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் உன்னை பொருந்தியவாறு நீ தூங்க செல்ல வேண்டும். எப்படி அது செல்றது? அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உன்னுடைய பாவத்திற்கு எப்படி பாவ மன்னிப்பு தேடுகின்றாயோ அதே போன்று இஸ்திக்ஃபாருலில் முஃமினீன், உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் நீ இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது எல்லா முஸ்லிம்களும் உன்னை பொருந்திக் கொள்வார்கள் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு ஹஜ் ஒரு உம்ரா எப்படி செய்யறது? அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இது மூணு, இது ரெண்டு முப்பத்தி மூன்று தடவை. அதே போன்று அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை நீ இரவு ஓதி ஓதிட்டு தூங்கும் பொழுது ஒரு ஹஜ் ஒரு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹு தாலா உனக்கு வழங்குகிறான் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பார்க்கிறோம். இந்த சூறாவை நம்ம அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில ஓதணும். சூரத்துல் இக்லாஸ் நம் வாழ்க்கையில ரொம்ப எளிமையான சூறா. நம்ம வாழ்க்கையில அதிகமாக ஓதப்பட வேண்டிய சூரா சூரத்துல் இக்லாஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் கரஅ அஷர மர்ராத்தின், ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை, எப்ப பஅத ஸலாத்தில் கது, ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் ஒரு மனிதன் சூரத்துல் இக்லாஸை பத்து தடவை ஓதுகின்ற பொழுது லம் யுஸிபு இலைஹி தன்பன், ஒரு பாவமும் அவனை நெருங்க முடியாதுன்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ இன் ஜஹதஹு ஷைத்தான், ஷைத்தான் அவனை பாவம் செய்வதற்கு செய்ய வைப்பதற்கு முயற்சி செய்தாலும் அவனால் பாவம் செய்ய முடியாது அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலே நாலு ஆயத்து தான், கிட்டத்தட்ட பதினஞ்சு வார்த்தை வரும் அந்த சூறாவுடைய பதினஞ்சு வார்த்தை. அதுல வந்து சபஅத்து அர்பஈன அஹ்ருஃபன், அது எப்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வரும் அந்த சூறால. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இந்த சூறா நிறைய சிறப்புகள் இருக்கு. ஒரு மனிதர் அவர் தன்னுடைய சகோதரரை ஒரு நாள் கனவுல பார்க்கறாரு. எங்க பார்க்கறாரு அப்படின்னு சொன்னா அக்லாலுல் ஜஹீம், நரகத்தினுடைய விலங்குகள் எல்லாம் பூட்டப்பட்டவராக ஒரு மனிதரை என்ன செய்யறாரு, சகோதரரை கனவுல பார்க்கிறார். மறுநாள் ஃபராஃப் யோமி தானி, இரண்டாவது நாளும் அந்த மனுஷர் என்ன செய்யறாருன்னு சொன்னா கனவுல பார்க்கிறாரு, ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல பார்க்கிறாரு. அப்ப இவர் கேட்கிறாரு, நேற்று தான் உன்னை வந்து நான் எதுல பார்த்தேன்னா அக்லாலுல் ஜஹீம், நரகத்துல எல்லா விலங்குகளும் பூட்டப்பட்ட நிலையில நான் உன்னைய பார்த்தேன், நான் இன்னைக்கு பார்க்கும் பொழுது நீ சொர்க்கத்துல இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் அவர்கிட்ட கேட்கும் பொழுது, ஆமா, ஆனா மர்ற ரஜுலன், எனக்கு எப்படி இந்த அந்தஸ்து கிடைச்சிச்சுன்னு சொன்னா, ஒரு மனிதர் நடந்து சென்றார். அவர் செல்லுகின்ற பொழுது ஃபகரா குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு தஆலா அவனுடைய அந்த அந்த சூறாக்கு அல்லாஹ் கொடுக்கிற மகத்துவத்தை நாம விளங்கணும். அப்ப அந்த மனிதர் சொல்கிறாரு, ஒரு மனுஷர் வந்து இந்த கபர்ஸ்தானை கடந்து சென்றார். செல்லுகின்ற பொழுது அந்த சூரத்துல் இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற சூறாவை தலாத்த மர்ராத்தின் மூன்று தடவை ஓதினார். ஓதியதோடு மட்டுமல்லாமல் வஹப அஜ்ருஹு, அதற்கான கூலியை, அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்ற சூறாவிற்கான கூலியை அவர் என்ன செய்யாருன்னு சொன்னா எங்கள் மீது என்ன செஞ்சாருன்னா அவர் அன்பளிப்பாக எங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பங்கு வைத்தான். அப்படிப்பட்ட வை அப்படி பங்கு வைக்கப்பட்ட பங்குகளிலிருந்து எனக்கு கிடைத்ததுதான் நான் நரகத்திலிருந்து ஈடேற்றம் பெற்று இந்த சொர்க்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அந்த விஷயம் சொல்லிட்டு கனவில் பார்த்த அந்த சகோதரர் சொன்னதாக வரலாறுகள் எழுதப்படும். அப்ப நாம நம்ம வாழ்க்கையில ஓதணும் நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி இந்த சூறா, பெரிய பெரிய குர்ஆன் அந்த விஷயங்களெல்லாம் ஓதுவது சிறப்பு தான். ஆனா நம்மளால தினசரி முடிந்த அளவிற்கு மூன்று தடவை நாம ஓதணும், பத்து தடவை நாம ஓதணும், நிறைய தடவை ஓதணும். ஆனா ஃபஜ்ர் தொழுகைக்கு பத்து பின்னாடி பத்து தடவை, அதே போன்று பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது, இந்த கபருஸ்தானை கடந்து செல்லுகின்ற பொழுது குறைந்தது மூன்று தடவை அந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதி அந்த கபராளிகளுக்கு அதனுடைய கூலியை நாம் அன்பளிப்பு செய்கின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவன் நாடியதின் பிரகாரம் அல்லாஹ் தஆலா அதிகமாக வழங்கி கொண்டிருக்கின்றான். ஒரு தடவை ஓதுனா பத்து ஜுசு ஓதுனதுக்கு சமம். சுலுசுல் குர்ஆன், குர்ஆனில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஒரு மனிதன் ஒரு தடவை ஓதுகின்ற பொழுது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கை ஓது ஒரு பங்கை ஓதியதற்கு சமம். இரண்டு தடவை ஓதுகின்ற பொழுது மூன்றில் இரண்டு பகுதியை நிறைவு செய்ததற்கு சமம். அதாவது இருபது ஜுசு ஓதுவதற்கு சமம். மூன்று தடவை ஓதுகின்ற பொழுது கண்ணமா கர அல் குர்ஆனுக்குள்ள குர்ஆன் முழுவதும் ஓதியதற்கு சமம் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சூரா இறங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குன்து அக்ஷா அக்ஷல் அஸாப அலா உம்மதி, என் உம்மத்துக்கு இரவு பகல்ல வேதனை வந்துரும் வேதனை வந்துரும்னு நான் பயன்படு பயந்துகிட்டே இருந்தேன். அல்லாஹ் தஆலா இரவுல இறக்கிடுவானோ பகல்ல இறக்கிடுவானோ அப்படின்ற மாதிரி என் உம்மத்தின் மீது அதாபு குறித்த வேதனை எனக்கு இருந்து கொண்டே இருந்துச்சு. ஹத்தா எது வரைக்கும் என்றால் ஜா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். பிகுல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூராவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற வரை என்னுடைய உம்மத்தினர் மீது இந்த வேதனை குறித்த எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தபூக் யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க. இன்றைக்கு பார்த்தோம்னா சூரியன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திடீர்னு வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, என்ன ஜிப்ரீலே திடீர்னு வந்திருக்கிறீங்க? ஆமாம் யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய சஹாபியில முஆவியா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி மதீனாவில் மரணம் அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான மலக்குமார்களை எல்லாம் தஆலா பூமியில் இறக்கி இருக்கின்றான். நீங்க இங்க இருந்துகிட்டு அந்த சஹாபிக்கு ஜனாசா தொழ வைக்க வேண்டும். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறக்கையால் பூமி, சஹீஹான ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்ட விஷயம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபலரப பி ஜனாஹிஹி, தங்களுடைய இறக்கையால் பூமியில் அடிக்கின்றார்கள். அந்த சஹாபியினுடைய அந்த ஜனாசா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் காண்பிக்கப்பட்டது. அப்படியே மதீனாவில் இருக்கக்கூடிய காட்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாத்துல் ஜனாசா, ஜனாசா தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கின்றார்கள். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்களா, ஜிப்ரீல் கைஃப அதரக ஹாதிஹில் கராமா, இவ்வளவு சங்கையான விஷயம் அவருக்கு எப்படி கிடைச்சிச்சு? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ஃபைன்னஹு யக்ரஉ சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் இக்லாஸ காயிமன் நின்னாலும் அதை ஓதிக்கிட்டே இருப்பாரு, காயிதன் அதை உட்கார்ந்தாலும் ஓதிக்கிட்டே இருப்பாரு, ஃபமுல்தஜீன் அவர் படுக்கையில் படுத்தாலும் இந்த சூறாவை ஓதிக்கொண்டே இருப்பார் அப்படின்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு டெய்லி நைட்டு தூங்கும் பொழுது இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸையும் அதே போன்று முஅவ்விதத்தின் அதை தொடர்ந்து வரக்கூடிய இரண்டு சூறாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே ஓதுவார்கள். ஓதி ஃபனஃபஸ ஃபி யதைஹி, தங்களுடைய கரங்களில் ஊதிக்கொள்வார்கள். ஃபமஸஹ அலா பத்னிஹி, அப்படியே தங்களுடைய உடல் மீது தேய்த்துக் கொள்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேய்த்துக் கொள்வார்கள் என்பதையும் தாண்டி யாராச்சும் ஒரு சஹாபாக இதாக்கான ரஜான் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு வலின்னு வந்தாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுரு பிதாலிக், இப்படி நீங்க செய்யுங்கன்னு சொல்லுவாங்களாம். இப்போ வலிகளுக்கான நிவாரணமாக இந்த சூரத்துல் இஹ்லாஸ் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை தன்னுடைய வாழ்க்கையில நிறைய அடிக்கடி ஓதிக்கிட்டே இருக்கணும். வெறும் நாவுல ஓதக்கூடாது, அதான் முக்கியம். குல்ஹுவல்லாஹு ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கு அப்படின்றதை தாண்டியே அந்த மற்ற சூறாக்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா சூறாக்கு உள்ள இருக்கிற வார்த்தைகளை சூறாவினுடைய பெயரா இருக்கும். இப்போ அலந்தர கைஃப ஃபஅல ரப்புக அப்படின்ற சூறாவை எடுத்தீங்கன்னா சூரத்துல் ஃபீல் அப்படின்ற பேர். லீலாஃபி குரைஷ் எடுத்தீங்கன்னா குரைஷ் அப்படின்ற பேர் இருக்கும். இப்போ மற்ற சூறாக்கள்ல பெரும்பாலான சூறாக்கள்ல உள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவம் அல்லது ஏதாவது ஒரு விஷயம் குறித்து பேசப்படுவதனால் அந்த சூறாவிற்கு அந்த பெயர் வைக்கப்படும். ஆனா இந்த சூறால மட்டும் அல் இஹ்லாஸ் அப்படின்ற பெயர் வைத்ததற்கான காரணத்தை நாம தப்சீர் கிதாப்களில் பார்க்கின்ற பொழுது இந்த சூறா ஓதுறதுனால ஈஸியா இருக்கும், எல்லாம் இருக்கும், நாமள ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனால் இஹ்லாஸான முறையில் ஓதுவது என்பது கொஞ்சம் சிரமமான காரியம். அப்போ இந்த சூறாவை ஓதும் பொழுது இஹ்லாஸ் இருக்கணும். சும்மா ஏனாதானு ஓதுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இஹ்லாஸான முறையில் ஓதினால் அதற்கான மகத்துவத்தை எல்லாம் நிறைய கொடுக்குறான். நாள மினல் ஹைரி, என்னென்ன சிறந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ எல்லா சிறந்த விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை அடைய வைப்பான். வாமின மின் ஷர்ரி துன்யாவல் ஆஹிரா, துன்யாவினுடைய ஆகிரத்தினுடைய எல்லா தீங்குகளிலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுவார். இஹ்லாஸா ஓதுனா கிதாபுகள்ல எழுதுறாங்க, வமன் கரஹா ஃபஹுவ ஜாஇயுன், பசியோடு இருக்கின்ற நபர் சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை இஹ்லாஸான முறையில் ஓதுகின்ற பொழுது ஃபஹுவ ஷபி, வயிறு நிறைஞ்சிருன்றாங்க. அவங்க அத்திஷ தாகத்தோடு இருக்கும் பொழுது இஹ்லாஸான முறையில குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதினால் ஃபைதா அரபிய, அவருடைய தாகம் தீர்ந்து போகும்னாங்க. இப்படி ஓதணும் நாம குல் ஹுவல்லாஹு சூராவை.
குர்ஆன் வந்து மூணு வகையாக இறக்கப்பட்டுச்சு. குர்ஆன்ல மூணே மூணு விஷயம் தான். ஒன்று கசஸ், வரலாறுகள் அதிகமாக இருக்கும். இரண்டாவதாக அஹ்காம்கள், சட்டங்கள் அதிகமாக இருக்கும். குர்ஆனே மூணு விதமாக தான் இருக்கும். ஒன்று பார்த்தோன்னா வரலாறு இருக்கும், அல்லது சட்டங்கள் இருக்கும், அல்லது சிஃபாத்துல்லா, அல்லாஹ்வினுடைய தன்மைகள் குர்ஆன்ல ஒரு சில வசனங்கள் இருக்கும். இந்த சூரத்துல் இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்ற சூரா அல்லாஹ்வினுடைய தன்மைகளை அதிகமாக குறிக்கக்கூடிய சூறாவாக இருப்பதனால் இந்த சூறாவிற்கு அல்லாஹ் தஆலா நிறைய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில ஒரு ஜனாசா வந்து வைக்கப்படுது. எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழ வைப்பதற்கு முன்னால் கேட்பாங்க, ஹல் அலைஹி தைனுன், இந்த ஜனாசாக்கு ஏதாச்சும் கடன் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அலைஹி தைனுன் அர்பஅத தராஹிம், இவருக்கு வந்து ஒரு நாலு திருகம்கள் வந்து கடன் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே கடன் இருந்தால் அந்த ஜனாசாக்கு தொழ வைக்க மாட்டாங்க. அப்ப சொல்லிடுறாங்க, சல்லு அலா சாஹிப், நீங்களே தொழ வச்சுக்கோங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த மரணித்திருக்கின்றார் அல்லவா, அவர் மீது இருக்கக்கூடிய நான்கு திருகங்கள் கடனை அல்லாஹ் தாலா ஃபஜா பி சூரத்தி, அந்த மரணித்திருக்கக்கூடிய அந்த நபரினுடைய தோற்றத்தில் அல்லாஹ் தாலா என்னை அனுப்பினான். யார் மரணித்து ஜனாசாவாக இருக்கின்றாரோ அவருடைய தோற்றத்தில் அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அந்த நான்கு திருகங்கள் கடனாக இருக்கக்கூடிய நான்கு திருகங்களை அல்லாஹ் தாலா அந்த கடனை நிறைவேற்றி விட்டான். அதனால ஃபஸல்லு அலைஹி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு கட்டளை இடுகின்றான், இப்போ நீங்க அந்த சஹாபிக்கு ஜனாசா தொழ வைக்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் தாலா அந்த மரணித்த அந்த சஹாபியினுடைய தோற்றத்தில் அல்லாஹ் தாலா அனுப்பி வைத்தான். இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த மாதிரி எப்படி மின் ஐன லஹு ஹாதிஹில் கராமா, எப்படி இந்த அந்தஸ்து அவர் அடைந்தார் அப்படிங்கும் பொழுது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, யக்ரஹு, இவர் சூரத்துல் இஹ்லாஸை ஃபி குல்லி யௌமின், தினசரி ஓதுவார். எத்தனை தடவைனா மியத மர்ரா, நூறு தடவை என்ன செய்வார்னா சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை இஹ்லாஸோடு ஓதுவார். அதான் மெயின் ஓதுறதுன்றது இஹ்லாஸோடு. குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற போது அல்லாஹ்வினுடைய நினைவு நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்வினுடைய தன்மைகளை அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு உள்ள உள்ள தூய்மையோடு நாம் ஓதுகின்ற பொழுதுதான் இந்த அந்தஸ்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். என்ன சொல்றாங்க, மண்கர சூரத்துல் இஹ்லாஸ் தொடர்ச்சியாக ஓதுகிறார் என்று சொன்னால் குஃபிர லஹு துனுப ஹம்சீன ஆமான், ஐம்பது ஆண்டுகள் அவர் செய்த பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போயிட்டு வந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக நான் ஒரு இடத்தை பார்த்தேன், கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் தூண்கள் அந்த இடத்தில் இருந்தது. அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழ் ஒவ்வொரு தூணுக்கும் மத்தியில் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் பயணித்தால் பயணித்தால் மட்டுமே அந்த தூண்களை ஒரு தூணிலிருந்து இன்னொரு தூணிற்கு சென்றடைய முடியும். ஒவ்வொரு தூணிலும் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பாலைவனங்களை அல்லாஹ் தஆலா, பாலைவன பூமி அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு பாலைவனத்துக்குமான தூரம் மேற்குக்கும் கிழக்கிற்கும் இடையில் உண்டான தூரம். ஒவ்வொரு பாலைவனத்திலும் சபீன அல்ஃபா சமானின அல்ஃபா மினல் மலாயிகா, எண்பதனாயிரம் மலக்குமார்கள் உட்கார்ந்து ஃபைனஹும் யக்ரஊன சூரத்துல் இக்லாஸ், அங்க உட்கார்ந்து எண்பதனாயிரம் மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சூரத்துல் இக்லாஸை ஓதிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மலக்கும் அதை ஓதுகின்ற பொழுது ஃபைதா ஃபரிகூ மினல் கிராஅத்திஹி, அந்த சூறாவை ஓதி முடிக்கின்ற பொழுது மலக்குமார்கள் சொல்லுவார்களா, வஹபுனா தவாப கிராஅத, இந்த நாங்கள் ஓதிய இந்த சூரத்துல் இக்லாஸினுடைய இந்த சவாபை, இந்த நன்மையை நாங்கள் அன்பளிப்பு செய்கின்றோம். லிமன் கரஅஹா சூரத்துல் இக்லாஸ், பூமியில் வாழுகின்ற பொழுது யார் இந்த சூறாவை ஓதுகின்றாரோ அவருக்கு இந்த சூறாவினுடைய நாங்க ஓதுற சூறாவை எண்பதனாயிரம் மலக்குமார்கள் அந்தந்த இடங்கள்ல உட்கார்ந்து ஓதக்கூடிய மலக்குமார்கள் சொல்றாங்களா, நாங்க ஓதக்கூடிய அந்த சூறாவினுடைய நன்மையை பூமியில் யார் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் அன்பளிப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் அன்பளிப்பு செய்கின்ற மகத்துவமான ஒரு சூறா தான் சூரத்துல் இக்லாஸ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வலது புறத்தில் நாலு ஆயத்து வரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வலது இறக்கையில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம் குல் ஹுவல்லாஹு அஹத். அடுத்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வலதுபுற இறக்கையில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம் அல்லாஹு சமது. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வலதுபுற இறக்கையில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம் லம் யலிது வலம் யூலது. இஸ்ராஃபீல் சூர் ஊதுவதற்காக வேண்டி நியமிக்கப்பட்ட அந்த மலக்கினுடைய வலதுபுற இறக்கையில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம் அலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நிறைய சிறப்புகளை சொல்லி இருக்கிறாங்க. மண்கராக ஒரு தடவை ஓதணும்னா அன்னமா கரக தௌராத் ஜபூர் வல் இன்ஜீல் வல் ஃபுர்கான், தௌராத் ஓதுன நன்மை, இன்ஜீல் ஓதுன நன்மை, ஜபூர் ஓதிய நன்மை, குர்ஆன் ஓதிய நன்மை, இப்படி நான்கு வேதங்களையும் ஓதிய நன்மையை அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை உள்ள தூய்மையுடன் உள்ள அச்சத்துடன் ஓதக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சூறாவை ஆன்மீகம் அப்படின்றதை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இந்த சூறாவை சஹாபாக்களுக்கு ஓத சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரஜுல் ஒரு நபர் வருகின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இஷ்டகல் ஃபக்ர, யா ரசூலல்லாஹ் எனக்கு ரொம்ப வறுமையா இருக்குன்னு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியா, ஃபைதா தகல்த மன்சிலுக்கும், வீட்டுக்கு போனேன்னு சொன்னா ஃபக்ரவு சூரத்துல் இக்லாஸ், நீ சூரத்துல் குல் ஹுவல்லாஹு சூறாவை வீட்டுல ஓதிக்கன்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபியோட வரலாறுல எழுதுறாங்க, ஃபஃஅல தாலிக, அந்த சஹாபி எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போனா இந்த சூறாவை ஓத சொன்னாங்களோ, எப்பொழுதெல்லாம் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைகின்றாரோ அப்பொழுதெல்லாம் அந்த சஹாபி இந்த சூறாவை ஓதுகின்றார். வஸஅ அல்லாஹு ஃபி ரிஸ்கிஹி, அதிகமாக ரிஸ்கில் அவருக்கு விசாலமாக்கி அல்லாஹ் தஆலா கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிதாபுகள்ல எழுதுறாங்க.
கபரு வெளிச்சமாக இருக்கும் இந்த சூறாவை ஓதக்கூடிய நபர்களுக்கு. அதே போன்று நாளைக்கு மறுமையில் கபரினுடைய நெருக்கத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் மட்டுமல்ல, தஹ்மிலுஹுல் மலாயிகா, இந்த சூறாவை உள்ள அச்சத்துடன் இஹ்லாஸோடு ஓதுகின்ற நபர்களை என்ன செய்வாங்கன்னா மலக்குமார்கள் சுமந்து செல்வார்கள். எதற்காக வேண்டி? சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை இவர்கள் மின்னல் வேகத்தில் எளிதான முறையில் கடைக்க கட கடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னா மலக்குமார்கள் சுமந்துட்டு போவாங்களாம். கொண்டு போய் சொர்க்கத்துல கொண்டு போய் மலக்குமார்கள் விட்டுட்டு வருவாங்களாம் இந்த சூறாவை ஓதக்கூடிய நபர்கள். இவ்வளவு மகத்துவமான சூறா நம் நாவிலிருந்து வெளிப்படுகின்ற பொழுது, ஓதுகின்ற பொழுது நாவை ஒரு சில பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஓதுறது சிறப்பு, இவ்வளவு அந்தஸ்து கிடைக்குது அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம ஓதுனாலும் ஓதியதனுடைய நன்மையை அளிக்கக்கூடிய பாவங்கள், குறிப்பாக நாவால் ஏற்படும் விபரீதங்களிலிருந்து நம்முடைய நாவை நாம பாதுகாக்கணும். புறம் பேசக்கூடாது. இந்த ஓதுனா இப்படி ஓதிட்டு புறம் பேசுறதுல எந்த வித நன்மையும் கிடையாது. அதே மாதிரி அம்ச மஷி அலன் நமீமா, கோல் சொல்லி திரிபவர் இந்த ஓதுவதனால் எந்த நன்மையும் அவருக்கு கிடைப்பதில்லை. அதே மாதிரி தாஜ்ஜுபு நஃப்ஸஹு, தன்னை தானே பெருமைப்படுத்தி பேசக்கூடிய நபர் இது மாதிரியான சூறாவை ஓதுவதில் அவருக்கு எந்தவித பிரயோஜனமும் அளிக்கப்பட மாட்டாது. வல்கிது பொய் பேசி திரியக்கூடிய நபர்கள் இந்த சூறாவை ஓதுவதனால் அவர்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் அளிக்கப்பட மாட்டாது. வன் ஆஃபாத்தில் லிசான், நாவினால் எந்தெந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா செய்யக்கூடாது என்பதாக தடை செய்திருக்கின்றானோ அந்த பாவங்களில் இருந்து தவிர்த்து இந்த சூரத்துல் இஹ்லாஸை இஹ்லாஸான முறையில் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதிகமான வெகுமதிகளை நமக்கு தருவதற்கு அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கின்றான். ஆக ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை அல்லாஹ் தஆலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி ஓதச் சொன்னார்களோ அப்படி ஓதி அதனுடைய அந்தஸ்தையும் மகத்துவத்தையும் அடையக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.